ரீசெண்டா நடந்த சிறுநீரக முறைகேடுகள் தமிழ்நாட்டுல ரொம்ப பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துச்சு. அதுல கூட இது கிட்னி திருட்டு கிடையாது, முறைகேடுன்னு சுகாதார அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொல்லியிருந்தத யாரும் மறந்திருக்க மாட்டாங்க. இத பத்தி விசாரணை நடத்தி விரிவான அறிக்கை அளிக்க தமிழ்நாடு சுகாதார திட்ட இயக்குனர் வினித் தலைமையில தமிழக அரசு விசாரணை குழு ஒண்ண நியமிச்சிருந்தாங்க. இந்த குழு போன மாசம் 22ஆம் தேதி விசாரணையை ஸ்டார்ட் பண்ணாங்க. திருச்செங்கோடு தாலுகாக்கு உட்பட்ட பகுதிகளில் இந்த கிட்னி டோனார்ஸ் தொடர்பான விண்ணப்பங்கள் ஆய்வு செய்யப்பட்டுச்சு. அதுல மனித உறுப்பு மாற்று சட்டம் 1994க்கு முரணாக தனியார் மருத்துவமனைகள்ல தவறான முறையில சான்றுகள் சமர்ப்பிச்சு க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் இல்லாம டோனார்ஸ் கிட்ட பணத்துக்காக ஆர்கன்ஸ திருடி இருக்காங்க. விசாரணையை முடிச்சு அறிக்கைய கவர்மெண்ட் கிட்ட வினித் கொடுத்திருக்காரு. அத அரசு பரிசீலனை பண்ணி அதுல சொல்லப்பட்ட பரிந்துரைகள் படி மேல் நடவடிக்கை எடுக்க முடிவு செஞ்சிருக்காங்க. இத பத்தி தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை வெளியிட்ட அறிக்கையில திருச்சி சிதார் மருத்துவமனை, பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாச மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இதுலலாம் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கு வழங்கப்பட்ட உரிமத்தை ரத்து செய்ய மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்குனர் வழியே நடவடிக்கை எடுக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு என்ன ஒரு கேள்வினா, இந்த கிட்னிய வந்து பணத்துக்காக டோனார்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மையிலே பணத்துக்கு தான் கொடுக்கப்பட்டதா, இல்லைன்னா ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்து உங்ககிட்ட திருட்டுத்தனமாவோ, இல்லைன்னா இந்த கிட்னியை ரிமூவ் பண்ணியே ஆகணும்னு சொல்லி ஏமாத்தி எடுக்கப்பட்டுச்சான்னு தெரியலையே. இதுல மென்ஷன் ஆயிருக்க பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாச மருத்துவக் கல்லூரி மண்ணச்சநல்லூர் திமுக எம்எல்ஏ கதிரவனுக்கு சொந்தமானதான். திமுக எம்எல்ஏக்கு சொந்தமான ஹாஸ்பிட்டல்ல இப்ப கிட்னி திருட்டு நடக்குதுன்னா அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இதுல சம்பந்தம் இருக்குமோ? சினிமால வர மாதிரி ஆதரவில்லாத மக்களை செலக்ட் பண்ணி இந்த மாதிரி கிட்னி திருட்டு பெரிய அளவுல நடந்திருக்கலான்ற சந்தேகம் தான் வருது. இதுல சம்பந்தப்பட்ட திமுக எம்எல்ஏ கதிரவன் மேல நடவடிக்கை எடுக்கப்படுமா? இதுதான் என்னோட கேள்வி.